நம்மளாம் வந்து பார்க்கு கிளம்பிட்டோம், போலாமா? இந்த இங்கிட்டு ஓடுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முட்டைக்கோஸ் போட்டிருக்காங்க. முட்டைக்கோஸ் சரி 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 சரி. ஃபுல்லாக எல்லாம் உள்ள ஆள் ஃபுல்லாக இருக்காங்க. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். ஆமாம், செம்ம க்ரௌடு. பார்க்கிங் ஃபுல்லாக க்ரௌடு, ஃபுல் க்ரௌடு, செம்ம கூட்டம். பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி வந்தது தான், இப்போ என்ன ஃபேமிலியோடு வந்திருக்கோம். பார்க்கலாம் உள்ளே போய். டிக்கெட் 10 ருபீஸ் ஒரு ஆளுக்கு. வாங்கிட்டு உள்ளே போகலாம். 10 ரூபா.
நோ அலர்ட்னு கொடுத்துருக்கணும்.
வாங்கடங்க.
3, 4, 6, 8, 10 பேரு.
4, 5, 6, 7, 8, 9, 10. அவனுக்குள்ள இல்ல பேசுறேன்.
செம்ம என்ட்ரன்ஸு. நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. நம்ம
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் மூங்கில் காடு. ஏற்கனவே வீடியோல போட்டிருப்போம்.
இவ பர்த்டேக்காக இவளை வந்து இங்கே கூட்டு வந்திருக்கோம். இவளுக்கு வந்து இன்னைக்கு எந்த தீனியும் போடலை, அதனால இவளை தீனி திங்கிறதுக்கு கூட்டு வந்திருக்கோம். புல்லு மேய்க்கிறதுக்கு.
ஆமாம்மா, மூங்கில் வச்சு எடுப்பாங்க.
கடிச்சு சாப்பிடு. அப்படிதான்.
நல்லா சத்து மாமா, அது ரொம்ப அது ரேர் தெரியுமா?
நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு அக்கா, மாமா, அம்மா, தம்பிங்க, தங்கச்சி, பிள்ளைங்க, நான், மாமா எல்லாருமே வந்திருக்கோம். பார்ப்போம். இங்கே வந்து இவ ஃபோட்டோ எடுத்தே அவன் இந்த லூசு வந்து அடம்பிடிக்குது. பாருங்களேன், பாருங்க எப்படி லூசு மாதிரியே பண்ணுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. எல்லாம் லீவு, பொங்கல் அதுமா வேற.
நல்லா பொம்பளை பிள்ளைலாம் இருக்கீங்க, ரொம்ப பைத்தியங்க, முத்தி பைத்தியம் தெரியுதுங்க.
பாருங்க, இவன் பொம்பளை பிள்ளைங்க நிறைய இருக்கான். இவனுக்கு பைத்தியம் முத்த போதான்.
ஏய் அண்ணன் பாவம். அங்க போய் சொல்லு, அங்க போய் சொல்லு, அங்க போய் சொல்லு.
அங்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு, அதனால அவங்கள மட்டும் தாட்டி விட்டாச்சு. போயிட்டு வரட்டும்.
பார்க்கவே இல்லையே நானு.
தேன் கூடு இருந்துச்சா? பிடிச்சிட்டிங்களா தேனு?
புடிச்சாச்சு, செம்மையா இருந்துச்சு.
நான் பார்க்கவே இல்லை, இருட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியல.
அம்மா கேமரா
பார்க்கறதுக்கு இது நல்லா இருக்கும், நேச்சுரலாக
இல்ல,
அழகா இருக்கும். விக்கியோட ஆளு
நே விக்கனே
வீடியோ எடுத்தீங்க அதுல. பின்னாடியே போய்க்க.
வெக்கம் வர வந்துடும் இவனுக்கு. அவன் ஆளை பார்த்தோன்னே
ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க பாத்தியா?
ஒரே மாதிரி இருக்கு. ஆசிக்கு ஆட்டத்தை பாருங்க, ஆசிக்கு ஆட்டத்தை.
நான் சொல்ல பாம்பு சாப்பாடு கோவா, பம்பு சால பால் கோவா.
பாம்பூசா பல்கோவா
ஆசி அங்க போய் ஆடு, நீ பிரசுதாவ ஆடு.
இதுதான் இந்த செடிக்கு பேர் தான் அது.
பைத்தியம்.
ஏய் என்ன இருக்கு?
ஐயோ, வீடியோ எடுக்கலையே, தப்பிச்சிட்டேன்.
ஏய் பன்றி பன்றி, ஏய் இருட்டாயி போயிருச்சு,
ஏ ஆள் வராங்க.
பேய் பிடிச்சிருச்சு இந்த காட்டுக்குள்ள வந்து விட்டு குழந்தைங்களை ஆட விட்டு எவ்வளோ பேர் பாக்குறாங்க.
அப்படித்தான்.
வாயில வச்சுடு, வாயில வச்சுடு, வாயில வச்சுடு. பூரி பானிபூரி ஏதாவது வாங்கிக்கோங்கடா. இது கூட வாங்கிக்கோங்க.
இதா ரசம்.
ரசம் அது நல்லாவே இருக்கு. ஒரு மாதிரி என்னமோ இரும்பு கலந்த மாதிரி சாப்பிட ஒரு மாதிரி இருக்கு. எதுவும் நல்லா இல்லை. மசால் பொடி, மசால் பொடி வர சாப்பிட ஆரம்பிச்சு எடுக்கணுமா?
இந்தா. எடுத்துக்க.
வீடியோ கட் பண்ணி விடுறாண்டு. சோயாபீன்
செம்ம கூட்டம்.
இடம் விட மாட்டேங்கிறாங்க.
அன்னைக்கெல்லாம் காலியே கிடந்துச்சு, இன்னைக்கு அடிச்சு புடிச்சிட்டு இருக்காங்க.
அந்த வாரத்துல எத்து.
நல்லா இருக்கு.
அடுத்து அடுத்து ஒரு ஆள் வராரு, வீடியோ எடுங்க.
அடுத்து சின்ன குழந்தை ஒண்ணு வருது.
அடுத்த ஆளை பாத்துங்க. தள்ளி.
ஏய் நல்லா இருக்குடா, ஸ்பீடா இருக்குடா.
நல்லாவே
அங்க அந்த மாடு போயிருச்சு.
எங்க மாமா போயிருச்சா?
ஆமா.
கை வைக்க கூடாதுடா, கையை எடுத்து கையெடுமா, கையை
ஏய் கன்றாவி வா.
ஏய் தள்ளிக்க, உங்க அக்கா வருது.
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஏய் ஏய் தள்ளிக்கு பாப்பா.
Colour colour light.
என்னக்கா கிளம்பிட்டீங்களா? நீங்க கிளம்பிட்டீங்களாக்கா?
தலை சுத்தி
வாங்கி சொல்லி இப்போ இந்த ஃப்ரெண்ட் ஆப்பெல்லாம் ஃபஸ்ட்டு தடை பண்ணுங்கன்னு இருக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் இந்த பக்கம் சுத்துறா. வலிக்கிட்டு எதுவும் வேலை வந்து தெரியாம இருந்தது.
அந்த சின்ன பையன் எப்படி ஜாலியா உட்காந்துருக்கான் பாரு. இங்கதான் தத்துறீங்க.
ஏய் என்ன வாந்தி வருது, வாந்தி வருது.
சுத்துறா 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 சுத்துறா.
ஏய் அந்த தம்பி கீழே விழுந்துட போறான்டா.
ஏய் நீ வைய.
ஏய் நடுவுல உட்காந்துக்கிட்டு.
ஏய் ரெண்டு பேருமே கம்பியில கால் வைங்க.
நான் கடைசியில அதான் வாங்கினா கூட
கம்பியில கால்
காலக்கெல்லாம் அடியில கொடுத்துறாதீங்க கம்பியில. ஜிம்மு போலாம், இப்படிலாம் ஆடும். வா.
ஏ உனே உன் வெயிட்டு நீ தான் தூக்கணும், தூக்கு.
டெய்லி இங்க வந்துரு. 10 ரூபா கொடுக்குற. 10 ரூபா தான். ஜிம்முக்கு போனா எவ்வளவு?
இருங்க இருங்க, அவ பண்ணட்டும் கொஞ்ச நேரம். பிரீத்தி பண்ணு, போட்டு. நீங்க தள்ளுங்க. அடுத்து இது மாதிரி வாங்கி தாங்கன்னு கேப்பா. ஆ பண்ணிக்க வந்து.
ஆடு ஆடுப்பா. வெறும் பிளாஸ்டிக் மட்டும் தான் ஆயிருக்கு. ஆடா.
ஏத்து ஏத்து, ஹைட்டு பத்தல, ஏத்து. லைட் வந்து ஆள் இல்லை அப்படின்னா ஆஃப் ஆயிருது, ஆள் வந்தா மட்டும்தான் ஆன் ஆகுது.
லைட்டை காமிக்கவா?
பின்னாடி லைட்டா காமிக்காம நீ உன் மூஞ்சிய காட்டுனீங்கன்னா.
லைட்டை நம்மள
பாத்தீங்களா லைட் எரியுதா? அடுத்து அங்க வந்து செக் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் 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 ஸ்டாப். இப்போ இங்க வந்து லைட் எரியுது.
பின்னாடி.
ஆள் போக வேண்டாம், அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும்.
என்ன சென்சார் வேற லெவலு.
பார்க்கலாமா?
ஏய் ஆள் வர
தண்ணி யாருக்கு வேணும்?
உருப்படியான பேண்ட் இது ஒண்ணுதானா?
வெள்ளை வெள்ளையா இருந்ததுல்ல.
இந்த லைட்டை நான் செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த லைட்டில் வந்து ஆள் இல்லை யாருமே. இப்போ இது வந்து ஆஃப் ஆகும் பாருங்க. இது ஆஃப் ஆகல, அங்கே வந்து ஆள் போனோடனே ஆன் ஆகும். பார்க்கலாமா? ஆஃப் ஆயிருச்சு பாத்தீங்களா? ஆன் ஆச்சு பாத்தீங்களா? அங்கே ஆள் போனோடனே ஃபோட்டோ டடாங். நம்ம செல்லு ரொம்ப பிளர் அடிக்குது.
கார் சவாரி 30 ரூபா.
ஃபுல்லாக அங்கே ஆள் யாருமே இல்லைன்னு ஃபுல் லைட்டும் ஆஃப் ஆயிருச்சு. இங்கே ஆள் இருக்கனால ஆன்ல இருக்கு. ஃபுல்லாகவே சென்சார். எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, நிறைய பேர். ஆனால் மொக்கையாக தான் இருக்கு. நிறைய பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால்
கிராம கடையெல்லாம் நேத்தே முடிஞ்சு.
நொய்யல் நதிக்கரை.